நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் எப்பவுமே வந்து நம்மளுக்கு நல்ல பலமாக இருக்கும், வேலை செய்யும். ஒரு சிலர் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரக்காரர்களோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதும், இதில் லைஃப் பார்ட்னர் வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது இன்னும் பெஸ்ட்டு. புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் பாயசம் தான். இதில் வந்து ரெண்டு நட்சத்திரத்துக்கும் வந்து பாயசம் தான் வரும்.
அதே பால் பாயசம் தான்.
பால் பாயசம் தான் ரெண்டு பேருக்குமே. அடுத்து பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து லட்டு சாப்பிடலாம்.
ஓ,
ஏன்னா பூசத்துக்கு அடுத்து வர நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கான உணவு லட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து இலை வடகம், இலை வடம்னு சொல்லுவாங்க, இலை வடகம்.
இலைவடை, இலவடான்னு சொல்லுவாங்க.
ஆமாம். அப்போ அந்த இலை வடம் நிறைய பேருக்கு தெரியாது மேம் அது.
ஓகே, அது வந்து என்னன்னா வாழை இலையில அந்த வடாத்தோடைய மாவு ஊத்திட்டு அதை ஸ்டீம் பண்ணுவாங்க.
சரி,
இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இருக்கக்கூடிய ஈரப்பதம் போனதுக்கு அப்புறமா காய வச்சுட்டு ஈரப்பதம் போனதுக்கு அப்புறமா அதை அப்பளம் மாதிரி பொரிச்சு சாப்பிடலாம்.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து நார்மலாக பழரசம். பழரசம் அப்படின்னும் போது மாதுளை பழம், அது அந்த மாதிரி வந்து எல்லா கிரேப்ஸ் இந்த மாதிரி வந்து, ஆமாம், மிக்சட் ஃப்ரூட்டு, பழரசம்.
ஓ, எந்த பழம் வேணா போட்டுக்கலாம், மிக்சட் ஃப்ரூட்.
இவர்கள் வந்து பழரசம் சாப்பிடும்போது இவர்களுடைய பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும்.
Aanmiga Ula அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம். பணத்தை தேடி நம்ம எல்லாரும் ஓடு ஓடுன்னு ஓடுறோம் இல்லையா? காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பணத்தை தேடி தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் சுழன்று கொண்டிருக்கிறது. இதுதான் பிராக்டிக்கலா யதார்த்தமான உண்மைங்க. ஆனா அதே பணம் நம்மை தேடி ஓடி வந்தா எப்படி இருக்கும்? இது சாத்தியப்படுமா? இதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை ஆச்சரியக்குறியாக மாற்றி அமைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தளம் சொரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பணத்துக்காக அங்க எங்க எங்கேயும் ஓடாதீங்கப்பா. ரொம்ப சிம்பிளா நீங்க உங்க வீட்லயே உணவுல குட்டி குட்டி விஷயங்கள் சேஞ்சஸ் பண்ணாலே போதும், அந்த பணம் வந்து உங்களை தேடி வரும், உங்க வசம் வரும் அப்படின்னு போன எபிசோட்ல நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்க சார். அஸ்வினி முதல் மிருகசீரிஷம் வரைக்கும் சொன்னீங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் திருவாதிரையில் தொடங்கி அடுத்த நட்சத்திரம் வரைக்கும் நீங்க எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுல எந்த மாதிரியான உணவை உட்கொண்டால் பண வரவு வந்து வரும்னு சொல்லுங்க சார்.
நிச்சயமா மேம், நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். அதாவது வந்துட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய காரகத்துவங்கள் பொதிந்த உணவுகள் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதை பொருத்தி வச்சுருக்கோம். அதில் நம்மளுடைய பொருளாதாரத்தை இங்கே வந்து மேல் மேலும் பெருக்கணும் அப்படின்னும் போது அந்த நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் எப்பவுமே வந்து நம்மளுக்கு நல்ல பலமாக இருக்கும், வேலை செய்யும். ஒரு சிலர் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரக்காரர்களோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதும், இதில் லைஃப் பார்ட்னர் வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது இன்னும் பெஸ்ட்டு. இப்போ அதுலேருந்து நான் வந்து கொடுத்து வச்சோன்னு சொல்லலாம். என்னுடைய மூல நட்சத்திரம், என் மனைவிக்கு பூராட நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம் போது என் மனைவி வந்ததுக்கப்புறம் நான் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. ஸோ அதுபோல் நீங்கள் வந்து உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் வந்துட்டு உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் கொண்டவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுடைய அட்வைஸ் நம்ம கேட்டு செஞ்சோம்னா வாழ்க்கையில் வளர்ச்சி அடையலாம். அதே போல் ஒரு கூட்டு வைக்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் உடையவர்களோட எல்லாம் கூட்டு வச்சு செய்யும்போது நம்ம நல்ல வளர்ச்சியை காணலாம். அது ஒவ்வொன்றுமே வேலை செய்யும் 100%. அந்த வகையில் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான உணவை நம்ம உட்கொள்ளும் போது அந்த காரகத்துவங்கள் நம்மளுக்கு வேலை செஞ்சு பொருளாதாரன்றது மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு மேலும் மேலும் பெருக்கி கொடுக்கும். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி மிருகசீர்ஷம் வச்சு பார்த்துருக்கோம். இப்போ திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நார்மலாகவே இவர்கள் வந்து மகாலட்சுமியோட அம்சம், அதாவது பொருளாதார வகையில் நல்லாவே ஸ்ட்ராங்காக ஆவாங்க. ஒரு சிலர் வந்து பொருளாதாரத்தில், அதாவது திருவாதிரை நட்சத்திரம்னாலே நான் சொல்லுவேன் அந்த வீட்டில் லக்ஸுரியான காரு வீடு எல்லாமே இருக்குன்னு சொல்லுவேன். இல்லை சார் நான் கொஞ்சம் போராடிட்டு இருக்கேன்னா அவங்க வீட்டில் வந்துட்டு ஒரு சில வடமேற்கு தவறான அமைப்பும் அந்த இடத்துல வந்து டெய்லர் மிஷின் வர்றது அவங்களுடைய பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும். ஸோ அதை அவர்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அவர்களுக்கான உணவு அப்படின்னு பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரம் வந்துட்டு பாயசம் சாப்பிடலாம். நார்மலாக வந்துட்டு பால் பாயசம்.
என்ன பாயசம் சார்? பால் பாயசம்.
சுக்கிரன் இதில் வந்து சுக்கிரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் திருவாதிரை. அதனால் வந்து பால் பாயசம் சாப்பிடலாம், முந்திரி இதெல்லாமே போட்டு பாயசம். இதில் வந்து எந்தெந்த நாட்கள் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
ஆமா,
புதன்கிழமையும் அதே போல் ராகுவோட இந்த நட்சத்திரம் வர்றதால வெள்ளிக்கிழமையும். ஸோ வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் இவங்க வந்து பாயசம் நார்மலாக சாப்பிட்டு வரும் பொழுது இவர்களுடைய பொருளாதாரன்றது நல்லாவே வளர்ச்சி அடையும். இவங்க வந்து பார்க்கலாம். ரெகுலராகவே வந்து நம்ம வீட்டில் டெய்லியும் செய்ய முடியாது அப்படின்றதால வந்துட்டு நார்மலாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சில ஹோட்டல்ஸ்லாம் வந்துட்டு பாயசம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாயசம் வந்து ரெகுலராக இவங்க சாப்பிடும்போது திருவாதிரை நட்சத்திரம் பொருளாதார வகையில் நல்ல வளர்ச்சி காண்பதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் பாயசம் தான். இதில் வந்து ரெண்டு நட்சத்திரத்துக்கும் வந்து பாயசம் தான் வரும், பால் பாயசம் தான் ரெண்டு பேருக்குமே.
அதே பால் பாயசம் தான்.
ஸோ அப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து அதாவது திருவாதிரை நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் பாயசம் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி காணும். இதில் வந்து புனர்பூச நட்சத்திரம் திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் ரெண்டு நாளும் சாப்பிட்டு வரலாம். அடிஷ்னலாக சனிக்கிழமையும் சாப்பிடலாம். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் சனியோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ச்சி அடைவார்கள். ராமர் பிறந்ததே புனர்பூசம் தான், அவர் படாத கஷ்டம் இல்லை.
ஆமா.
ஸோ அந்த நாள் வந்துட்டு சனிக்கிழமையும் இவர்கள் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த கஷ்டத்தை வந்து ரிலீவ் ஆகி கொஞ்சம் எளிமையாக இவங்க வந்து பொருளாதாரத்தை அச்சீவ் பண்ணலாம், நல்லா வளர்ச்சியை காண்பார்கள். அடுத்து பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து லட்டு சாப்பிடலாம்.
ஓ,
ஏன்னா பூசத்துக்கு அடுத்து வர நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கான உணவு லட்டு. இவர்கள் பூச நட்சத்திரக்காரங்க வந்து லட்டு சாப்பிடும்போது அந்த ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் வந்து ஆக்டிவேட் ஆகும், இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையும். அப்போ இவர்கள் வந்து திங்கக்கிழமை சாப்பிடலாம், சனிக்கிழமை சாப்பிடலாம், அதே போல் வெள்ளிக்கிழமையும் சாப்பிடலாம். திங்கள், வெள்ளி, சனி இது 3 நாட்களும் இவங்க தவறாமல் வந்து லட்டு சாப்பிட்றது இவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியை நல்லா மேம்படுத்தி கொடுக்கும். அதில் வந்து லட்டு, பால் லட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் எதுனாலும் சாப்பிடலாம்.
எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
லட்டு சாப்பிட்டால் போதும்.
ஓகே.
ஸோ பொருளாதாரம் பூச நட்சத்திரத்துக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வந்து அதிரசம் சாப்பிடலாம்.
அதிரசம்.
அதிரசம் சாப்பிடும்போது இவர்களுடைய பொருளாதாரன்றது வந்து நல்லா மேம்பட்டு வரும்.
ஓ,
இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொன்றும் வந்துட்டு ஒரு 4 நாள் சாப்பிட்டு மறந்துடக்கூடாது. அது சாப்பிட்டதுலேருந்து ஒரு வாரம் அல்லது 10 நாள் நான் சொல்கிறேன். அந்த 10 நாளைக்கு அப்புறம் அடிஷ்னலாக ஏதோ ஒரு வரவேண்டிய பணம் வந்துச்சுங்க, எனக்கு வராதுன்னு நினச்சேன் அந்த பணம் வந்துச்சு, அதுவும் வந்து பொருளாதார வளர்ச்சி தான். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து அப்சர்வ் பண்ணணும். ஒரு விஷயத்த சொன்னாங்க, நம்ம செஞ்சோம், அதை கவனிக்காமல் விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு விஷயத்தையும் மறுபடியும் அடுத்த ஒரு வாரம் 10 நாள் எனக்கு என்ன ரிசல்ட்டு. நான் ஒரு சிலருக்கு வந்து நம்பர் கொடுக்குறேன்னா 15 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுவோம், உங்களுக்கு என்ன ரிசல்ட் அப்படின்ட்டு. ஏன்னா 15 நாள் அவர்களுக்கு அடுத்த தொழில் வந்திருக்கும், அடுத்த நாள் ரெண்டாவது நாளெல்லாம் தொழில் வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இவங்க அப்சர்வ் பண்ணணும். ஸோ ஆயில்ய நட்சத்திரம் வந்து அதிரசம் சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய பொருளாதாரம் தனஸ்தானன்றது நல்லா பெருகி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்கள் வந்து தயிர் சாப்பிடலாம்.
தயிர்
தயிர் அது வந்து ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து பார்த்தீங்கன்னா மகம் கேதுவோட நட்சத்திரன்றதால சனிக்கிழமை. ஸோ சனி ஞாயிறில் வந்துட்டு தயிர் சாப்பிட்டு வரது இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து சனியும் சந்திரனும் சேர்ந்தாதான் வந்துட்டு தயிரே உருவாகும். அப்படின்னும் போது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இவங்க வந்து மறக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்து சாப்பிட்றது இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும்.
ஈஸியான ஒரு விஷயம் தானே.
சின்ன விஷயம்தான். ஸோ எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் மக நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து இலை வடகம், இலை வடம்னு சொல்லுவாங்க.
இலைவடை, இலவடான்னு சொல்லுவாங்க.
இலை வடகம், ஆமாம். அப்போ அந்த இலை வடம் நிறைய பேருக்கு தெரியாது மேம். அது
ஓகே, அது வந்து என்னன்னா வாழை இலையில இந்த வடாத்தோடைய மாவு ஊத்திட்டு அதை ஸ்டீம் பண்ணுவாங்க.
சரி,
இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இருக்கக்கூடிய ஈரப்பதம் போனதுக்கு அப்புறமா காய வச்சுட்டு ஈரப்பதம் போனதுக்கு அப்புறமா அதை அப்பளம் மாதிரி பொரிச்சு சாப்பிடலாம்.
ஓகே. ஓ சரி சரி.
வீட்லயே நம்மளே பண்ணிக்கலாம் இலை வடா.
ஸோ இலைவடம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் கவனிச்சதில்ல. இலைவடம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓ பூர நட்சத்திரம்.
ரொம்ப டேஸ்டியா இருக்கும் அது.
பூர நட்சத்திரத்துக்கு வந்து இலைவடம் இவங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்ட்டு.
ஆமா, அந்த ஈரப்பதம் போனதுக்கு அப்புறம் ஸ்டோர் பண்ணா அப்படியே இருக்கும் அது.
ஸோ அது வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு வரும்போது அது வந்து பூர்வ நட்சத்திரம்னும் போது அது சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்றதால வெள்ளிக்கிழமையும் செவ்வாயோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரக்காரங்கள்லாம் பிடிவாத குணம் கொண்டவர்கள். பிடிவாதம் கொண்டவங்க தான் ஜெயிப்பாங்க வாழ்க்கையில். சும்மா ஒரு விஷயம் வந்து முயற்சி பண்ணோம் கிடைக்கல விட்டுட்டு அடுத்து போகிறோம், அவங்களாம் ஜெயிக்க மாட்டாங்க. பிடிவாதம் ஒரு விஷயம்னா அதை நான் அச்சீவ் பண்ணி ஆகணும். அப்போ பிடிவாத குணம் வேணும். அப்போ பூர்வ நட்சத்திரம் குழந்தையா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலுமே நேர்மையானவர்கள் இவர்கள். எதாக இருந்தாலும் ஃபேஸுக்கு நேராக பேசக்கூடிய, போய் மறைமுகமாக பேச மாட்டாங்க. ஸோ இவர்கள் ஜெயிக்க பிறந்த ஜாதகம்னு பேர். அப்போ இவர்கள் செவ்வாயோட karma பதிவு கொண்டவங்க. அப்போ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த பூர்வ நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில் வருவதால் சிம்மத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களும் இவர்கள் வந்து மறக்காமல் அந்த இலைவடம் வந்து சாப்பிட்டு வரும்பொழுது பொருளாதாரம்ன்றது நல்லாவே ஆக்டிவேட் ஆகி பெருகி வரும். கண் கூட நீங்கள் பார்க்கலாம்.
செய்ய தெரியாதவங்க கடையில கூட ஈஸியா கிடைக்கும் இல்லைங்களா? அப்பளம் விற்கக்கூடிய கடைகள்லயும் கிடைக்கும்.
ஆமாம்,
அதை வாங்கியும் நீங்க பொரிச்சு சாப்பிடலாம்.
பொரிச்சு பொரிச்சு சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேன் கூடு சாப்பிடலாம். தேன் கூட எப்படி சாப்பிட்றது, இது டவுட் வரும் உங்களுக்கு. அதாவது மேம், தேன் வந்து எடுக்கிறவங்களுக்கு தெரியும், வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நல்லா நிறைய சாப்பிட்ருக்கேன். எங்களுதெல்லாம் தோட்டத்தில் வந்து தேன் கட்டும். அப்போ அந்த தேன் வந்து ஏதோ ஒரு டியூரேஷன் வந்து அதை எடுக்கும்போது அது வந்து அந்த தேன் ஏடுன்னு சொல்லுவாங்க ஒரு சில இடங்கள்ல. அது தேன் கூடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புழு இருக்கும், அந்த அடுத்து வர்ற பூச்சி, அதுக்கு மேலே அந்த தேன் இருக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே மென்று சாப்பிடுவாங்க.
ஓ
அருமையாக இருக்கும். அது வந்து வில்லேஜுங்களில் கிடைக்கும். அதே போல் நம்ம ஏதாவது தெரிஞ்சு இருக்கிறவங்க மலை பிரதேசத்தில் அழிச்சு கொடுக்குறாங்கன்னும் போது அவங்க கிட்ட கேட்டோம்னா அது இதாகவே கொடுப்பாங்க. இப்போல்லாம் தேன் வந்து நிறைய டூப்ளிகேட் தேன் வர்றதுனால இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஏடோடவே கொடுக்குறாங்க அப்படியே.
ஆமா, அந்த ஏடுலயே பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சக்கரை தண்ணி வெள்ளைப்பாகை ஊத்தி கலந்து தேனுன்னு விற்கிறாங்க சார்.
ஆமாம், அது அந்த கூடையில் கொண்டு வரவங்க அப்படி விற்பாங்க.
ஆமா.
இது வந்து பிராண்டடாக சேல் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே அழித்து அதுக்கு ஒரு தனி எக்ஸ்ட்ராவாக ரேட், அது புளிஞ்சு தனியாக எடுத்து கொடுத்தா ஒரு ரேட் ஆகும், அதை அப்படியே கொடுத்தோம்னா ஒரு ரேட்டாகவும் கொடுக்குறாங்க.
ஓ,
ஸோ தேன் கூடு வந்து கிடச்சிச்சின்னா இவங்க சாப்பிட்லாம். இது கொஞ்சம் ரேர் தான்.
ஆனா இது கொஞ்சம் ரேரு, அதுக்கு தான் ஆல்டர்னேட் இருக்கா?
அப்படின்னும் போது ஆல்டர்னேட்டிவ் தேனே வந்து சாப்பிட்டுக்கலாமே, தேனே சாப்பிட்லாம்.
தேனே சாப்பிடலாம்.
தேன் கூடு கிடைச்சா கொஞ்சம் மென்று சாப்பிட்றது நல்லது. அப்படியே தேனே கொஞ்சம் சாப்பிட்லாம் இவங்க. ஸோ உத்திர நட்சத்திரங்கள் வந்து தேன் கூடு அல்லது தேன் சாப்பிட்டு வரலாம்.
என்னைக்கு சாப்பிடணும்?
உத்திர நட்சத்திரம் வந்துட்டு சூரியனோட நட்சத்திரன்றதால ஞாயிற்றுக்கிழமையும், அது புதனுடைய கர்ம பதிவு கொண்டதால புதன்கிழமையும், அது வந்துட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டில் தான் பாதி நட்சத்திரம் இருக்குது. அதனால ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் இவங்க சாப்பிட்டு வர்றது நல்லது தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து நார்மலாக பழரசம். பழரசம் அப்படின்னும் போது மாதுளை பழம், அது அந்த மாதிரி வந்து எல்லா கிரேப்ஸ் இந்த மாதிரி வந்து, ஆமாம், மிக்சட் ஃப்ரூட்டு, பழரசம்.
ஓ, எந்த பழம் வேணா போட்டுக்கலாம், மிக்சட் ஃப்ரூட்.
இவர்கள் வந்து பழரசம் சாப்பிடும்போது இவர்களுடைய பொருளாதாரம்ன்றது ஆக்டிவேட் ஆகும். இது ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் உண்டு மேம். பழரசம் ஆகட்டும், ஜிலேபி ஆகட்டும், ஒரு தேன் ஆகட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இனிப்பை சேர்ந்தது, சுக்கிரன் சம்மந்தப்பட்டது. இதெல்லாமே சுக்கிரனாலே லிக்விட் கேஷ், ரெகுலராக கைக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்னு பேர். நிச்சயமாக இதெல்லாம் வேலை செய்யும். இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் நம்ம வந்து வெளியிலே சொல்கிறோம். ஸோ அப்படின்னும் போது இவர்கள் பழரசம் சாப்பிட்டு வரலாம். அப்போது அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பழரசம் சாப்பிட்டு வரும்போது இவர்களுடைய பொருளாதாரன்றது வளர்ச்சி அடையும்.
என்னைக்கு சாப்பிடணும்?
அஸ்த நட்சத்திரம் வந்து சந்திரனோட நட்சத்திரம் ஒன்று, அப்போ திங்கட்கிழமை சாப்பிடலாம். ரெண்டாவது இது கன்னி ராசியில் இருக்கிறதால புதன்கிழமை சாப்பிடலாம். அஸ்த நட்சத்திரம் குருவுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரன்றதால வியாழக்கிழமை சாப்பிடலாம். ஸோ வியாழக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாட்கள் வந்து இவர்கள் பழரசம் எங்கேயோ ஒன்று எடுத்துக்கும் போது தொடர்ந்து இதை செஞ்சுட்டே வாங்க.
Okay sir.
அப்சர்வ் பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் 10 நாளைக்கு அப்புறம் பொருளாதாரம் பெருகி வர்றதை நீங்கள் கண்கூட காண வேண்டும்.
Okay sir, அதாவது ஸ்வீட் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய அம்சம், அதை சாப்பிட்டாக்கா லிக்விட் கேஷ் வரும் இல்லைங்களா சார்?
நிச்சயமா நிச்சயமாக வரும்.
அப்போ டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாம் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு காசே வராதா சார்?
பழம் சாப்பிடலாம் இல்லையா மேம்? அவங்கெல்லாம்
ஃப்ரூட்ஸ்லயும் நிறைய இது இருக்கு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கே சார், அந்த அளவுக்கு சாப்பிட முடியாது.
இருக்கு மேம். அதனால் வந்து எந்த பழம் நம்ம வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். பழம் வந்து நார்மலாக சாப்பிடலாம் மேம் டயபெட்டிஸ்க்கு இருக்கிறவங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு மார்க்கெட்டிங் போயிட்டு இருக்கிறதால மெடிக்கல் மாஃபியான்ற வகையில் விடுங்க, பழரசம் சாப்பிடலாம் எல்லாருமே.
போயிட்டு. Okay sir.
சரிங்க. அதில் வந்து அஸ்த நட்சத்திரம் குறிப்பாக பழரசம் சாப்பிட்டு வரும்போது பொருளாதாரன்றது நல்லாவே வளர்ச்சி அடையும்.
Okay sir, ஹஸ்தம் வரைக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா திருவாதிரையில ஆரம்பிச்சு ஹஸ்தம் வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரமா அவங்களுக்கு தன வரவை பெருக்கி தரக்கூடிய உணவுப் பொருள் என்ன அப்படின்னு சொன்னீங்க. எல்லாமே ரொம்ப எளிமையா தான் இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நிச்சயமா ட்ரை பண்ணியே பார்க்கணும். அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க எங்களுக்காகவே நம்ம வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க.
அற்புதமான விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஹஸ்தத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பத்தி வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார். Thank you.
நிச்சயமா பார்க்கலாம். நன்றிங்க.
என்னங்க சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? ஹஸ்தம் வரைக்கும் சொன்னீங்க, அடுத்ததாங்க எந்த அட என்னங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வெறும் கமாதா, ஃபுல் ஸ்டாப் கிடையாது. உங்க நட்சத்திரத்திற்கான சிறப்பு உணவுப் பொருள் என்ன, நீங்க என்னைக்கு அதை உட்கொண்டால், எப்படி உட்கொண்டால் உங்களுக்கு அதனுடைய முழு பலன் கிடைக்கும், தன வரவு பெருகும் அப்படிங்கறத பத்தி வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நம்ம நிச்சயமா பேச போறோம். எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்கள்.